ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு பணமழை கொட்ட போகுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க. சுக்கிரன் உங்க ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாம் வீடான மீனத்துல உச்ச நிலையில அமர்ந்திருக்காரு. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் அவர் மீன ராசியில தான் இருக்க போறாரு. பணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், பண வரவை குறிக்கக்கூடிய ஸ்தானத்துல அவர் உச்ச நிலையில அமர்ந்திருக்க போறாருங்க. கூடவே ராகுவும் அமர்ந்திருக்கிறாரு. சுக்கிரன் ராகு சேர்க்கை எந்த வீட்டில் ஏற்பட்டாலும் அந்த வீட்டுடைய காரகத்துவத்தை பெரிதுபடுத்தும், அதிகப்படுத்தும். அப்போ அவர் தனஸ்தானத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பண வரவை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவா சனியுடைய சொந்த ராசிகள் ரெண்டுங்க. ஒன்று மகரம், இன்னொன்று உங்க ராசியான கும்பம். இந்த மகரத்துக்கும் கும்பத்துக்கும் நல்லது செய்யக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நிலையில சுக்கிரன் தான் வருவார். கும்பத்துக்கு அவர் பாதகாதிபதியா வந்தாலும் அவருடைய பாதகஸ்தானத்துக்கு மறைந்து உச்சமாகிறார் சுக்கிரன். உங்க ராசி அதிபதி ராசியிலேயே இருக்கிறாரு. இதை ஏழரை சனியில ஜென்மச்சனி அமைப்புன்னு சொன்னாலும் மகரத்துக்கும் கும்பத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, மற்ற ராசிகளுக்கெல்லாம் ராசியில சனி போகும்போது அது சாதாரண ஜென்மச்சனி தான். ஆனா மகரத்துக்கும் கும்பத்துக்கும் ராசி அதிபதி சொந்த ராசியிலேயே ஆட்சி ஆகக்கூடிய நிலைமை. மற்ற ராசிக்காரங்கள்லாம் ஏழரை சனியில ஜென்மச்சனி வந்தா மனசு உடஞ்சு போயிடுவாங்க. ஆனா மகரத்துக்கும் கும்பத்துக்கும் ஜென்ம சனியால பெரிய மனப்போராட்டங்கள் இருக்காதுங்க. குரு நான்காம் வீட்டுல இருக்காரு. இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாங்க, குரு சுக்கிரன் வீடான ரிஷபத்தில் இருக்காரு, சுக்கிரன் குருவுடைய வீடான மீனத்தில் இருக்காரு. அப்போ பரிவர்த்தனை நடக்குது. கும்பராசிக்கு தனஸ்தானமும் சுகஸ்தானமும் பரிவர்த்தனை ஆகுது. பணத்துக்கான ஸ்தானமும் சொத்துக்கான ஸ்தானமும் பரிவர்த்தனை ஆகுது. இதுடைய பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசைக்கு ஏற்ப ஒரு சிலருக்கு தன்னுடைய சேவிங்ஸை எல்லாம் செலவு பண்ணி சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு கைகூடி வருங்க. இன்னும் ஒரு சிலருக்கு தன்கிட்ட இருக்கிற சொத்தை விற்று, அதாவது சும்மா இல்லைங்க, லாபத்துக்கு விற்று அந்த பணத்தை வேற ஏதாவது ஒரு வகையில முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. இன்னும் சிலருக்கு ஒரு சொத்தை விற்று அந்த பணத்தை வச்சு இன்னொரு சொத்தை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. கும்பராசிக்காரர்களுக்கு வாகன யோகமும் கைகூடி வந்திருக்குங்க. நான்காம் வீடு அப்படிங்கிறது எப்படி சொத்து சுகத்துக்கான ஸ்தானமோ அதே மாதிரி ஒருவருடைய வாகனத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் நான்காம் வீடு தான். அந்த நான்காம் அதிபதி இப்ப ரெண்டாவது வீட்டுல உச்சமாயிருக்காரு. நான்காம் வீட்டுக்கு லாபஸ்தானத்துல உச்சமாயிருக்காரு. அப்போ உங்களுக்கு நிச்சயமாக வாகன லாபம் இருக்கும். ரொம்ப நாள் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த கார், ரொம்ப நாள் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த பைக், இந்த மாதிரி உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இந்த நான்கு மாதங்களுக்குள்ள வாங்குவீங்க. அதாவது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே. மே முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் சுக்கிரன் மீனத்தை விட்டு மேஷத்துக்கு போறாரு. அது வரைக்கும் உச்சமாவே தான் இருப்பாரு.
மீனத்திலேயே தான் இருப்பார். கும்பராசிக்கு தனஸ்தானத்துல உச்ச கிரகம், அதுவும் ராஜயோகாதிபதி உச்சமாயிருப்பாருங்க. தந்தை மூலமா உங்களுக்கு தனவரவு இருக்கும். தந்தையின் மூலமா உதவி உங்களுக்கு ரொம்ப நல்லாவே கிடைக்கும். ராகுவும் கூட சேர்ந்திருக்கிறதுனால தந்தை மட்டும் இல்லைங்க, தந்தையோட தந்தை, அதாவது தாத்தா மூலமாவோ இல்லை பங்காளிகள் மூலமாவோ உங்களுக்கு கேட்ட உதவிகள் கிடைக்கக்கூடிய காலம். மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி உங்க ராசிக்குள்ள இருக்கிற சனீஸ்வரர் பெயர்ச்சியாகி அவரும் மீனராசிக்குள்ள போய் சுக்கிரன் ராகுவோட சேர போறாருங்க. இது திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு தான். எப்படின்னா ஒன்றாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்றாங்க. தனஸ்தானத்துல சேர்றதுனால இந்த சேர்க்கை உங்களுக்கு உங்களுடைய அதிர்ஷ்டத்தை வேலை செய்ய வைக்கும். பத்து பேர் ஒரு விஷயத்துக்கு போட்டி போடுறாங்க அப்படின்னா அந்த விஷயம் அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புல நிச்சயமா அந்த அதிர்ஷ்டம் உள்ளவர் கும்பராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. இவ்வளவு நாள் ரெண்டாம் வீட்டில் தனித்து இருக்கக்கூடிய ராகுவால இருந்துட்டு வந்த குடும்ப பிரச்சனைகள், சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகுங்க. குடும்பம் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அடிக்கடி ஆன்மீக பயணமா குடும்பத்தோட கோயில்களுக்கு போய் வழிபட்டுட்டு வரக்கூடிய அமைப்பும் இருக்குங்க. மார்ச் இருபத்தி ஒன்பது ஒரு சூரிய கிரகணம் நடக்க போகுது. அதாவது சனி பெயர்ச்சி நடக்கக்கூடிய அதே நாளில் ஒரு சூரிய கிரகணம் நடக்க போகுதுங்க. அந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. இருந்தாலும் அந்த நாளுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா மார்ச் இருபத்தி ஒன்பது மற்றும் மார்ச் முப்பது இந்த ரெண்டு தேதிகளில் மீன ராசியில ஆறு கிரக சேர்க்கை நடைபெற போகுதுங்க. இந்த ஆறு கிரகம் ஒரே ராசியில சேர்றதுங்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயம். இதுக்கு முன்னாடி மீன ராசியில இந்த மாதிரி அபூர்வமான ஆறு கிரக சேர்க்கை ஐம்பத்தி ஏழு வருஷங்களுக்கு முன்னாடி தாங்க நடந்துச்சு. அதுக்கப்புறம் மீன ராசியில ஆறு கிரக சேர்க்கை இப்பதான் நடக்குது. அதுல ரொம்பவே விசேஷமான விஷயம் என்ன அப்படின்னா உங்க ராஜயோகாதிபதி சுக்கிரன் அங்க உச்சமாகறாரு. இந்த ஆறு கிரக சேர்க்கை நடக்கிறது, அதுவும் தனஸ்தானத்துல, கும்பராசிக்கான தனஸ்தானத்துல நடக்கிறது அப்படிங்கிறது எல்லா வழிகளும் உங்களுக்கு திறந்து விடப்படும். உங்க பணம் எங்க தடைப்பட்டுட்டு இருந்தாலும் சரிங்க, அது உங்களை வந்து சேரும். ஒருத்தருக்கு கடன் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்ககிட்ட வந்துடும். ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினைச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா, சீக்கிரமே முடிஞ்சு உங்க கைக்கு காசு வந்துடும். லோனுக்காக அலைஞ்சிட்டு இருக்கீங்களா, நிச்சயமா லோன் சாங்ஷன் ஆகி உங்க கைக்கு பணம் வரும். அந்த பணம் உங்களுடைய பணமோ மற்றவர்களுடைய பணமோ உங்க குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய பணமோ இல்ல பேங்க்குடைய பணமோ யாருடைய பணமா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல உங்க கைக்கு நிச்சயம் வருங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். இரண்டாம் வீட்டில் இருந்த ராகுவால ஒரு வருஷமாவே கைக்கு காசு வருது, ஆனா எப்படி செலவாகுதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா? அதெல்லாம் இப்ப வரக்கூடிய உச்ச சுக்கிரன் பாத்துக்குவாரு. அதாவது இப்ப நீங்க என்ன நிலைமையில இருக்கீங்களோ அதை விட மேம்பட்ட நிலைமையில உங்களுக்கு பண வரவு இருக்கும். இப்ப மாசம் இருபதாயிரம் ரூபா வருமானம் உங்களுக்கு வந்துட்டு இருக்குன்னா இந்த நான்கு மாதங்கள்ல அது இருபத்தி ரெண்டு இல்லை இருபத்தி ஐந்தா உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வேலை இடத்துல உங்களுக்கு சம்பள உயர்வுனாலேயோ இல்லை தொழில் முன்னேற்றத்தினாலேயோ உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க.
ஆக மொத்தத்தில் கும்பராசிக்கு மே மாதம் வரையிலும் அதிர்ஷ்ட மழை பொழிய போகிறது. பணவரவு ஏராளமாக இருக்கும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.